தனியாக மரபுகள் இருக்கின்றது. இங்கே மரியாதையின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் டாக்டர் அம்பேத்கர் சொன்னது போல, நான் இந்துவாக பிறந்தேன், நான் இந்துவாக பிறந்தப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன், என்னுடைய சமுதாயம் அழிக்கப்படுகிறது, என்னுடைய சமுதாயத்திற்கு கல்வி மறுக்கப்படுகிறது. இந்த நாட்டிலே இருக்கிறதற்கு காரணம் என்னவென்றால் இந்த சனாதானம், இந்து மதத்திலே சனாதானம். நான் இந்துவாக பிறந்தாலும் கூட நான் இந்துவாக மரணம் அடைய மாட்டேன் என்கின்ற ஒரு டிக்ளரேஷன். அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்திற்கு மாறி அதே காலகட்டத்திலே தான் பி.ஆர். கவாயினுடைய மாறி தன்னுடைய உரிமையை இழந்துக் கொண்ட ஒரு தலித்தை இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக, அதுவும் தலைமை நீதிபதியாக பார்ப்பதற்கு உரிமையையும் மறுக்கின்ற இந்த கூட்டம் இந்த செயலை செய்திருக்கிறது. அன்பு நண்பர்களே, ஒரு தலை கடந்து சென்று விட்டார். ஆனால் இதை டெல்லியிலே ஆட்சியில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவும் சரி, மத்திய ஆட்சியில் இருக்கிற பாரதிய ஜனதாவும் சரி, அந்த வழக்கறிஞர் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இதுவரை அவர் மீது
நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கின்ற இந்த தாக்குதல் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது பண்டைய காலங்களில் இருக்கக்கூடிய, அடிமை காலங்களில் இருக்கக்கூடிய இந்தியாவை காட்டுகின்ற விதமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே, அடிமை ஆட்சியில இருக்கக்கூடிய காட்சியைத்தான் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கொடுமையை உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம், மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதுவே மோடி அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தால் இன்றைய தினம் தூக்கு தண்டனை தந்திருப்பார்கள், அவர்களை தூக்கிலே போட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஏற்பட்ட இந்த தலை குனிவு இந்த நாட்டினுடைய தலை குனிவு என்று சொல்ல வேண்டும். ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கம் அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல பல்கலைக்கழகத்திலே மாணவிகளுக்கு ஏற்பட்ட துன்பம் வெளியிலே சொல்ல முடியாத துன்பம், வெளியிலே பேச முடியாத துன்பம் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவர்கள் போராடுகின்றார்கள். அந்த போராட்டத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறையை வைத்து அடித்து உதைத்து அவர்களை காவல்துறையில் சிறையிலே அடைக்கின்றார்கள். அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்கின்றார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் உடனடியாக அந்த குற்றத்தை செய்தவர்கள், அதாவது இந்த பாலியல் சீண்டலை செய்த அந்த ஆசிரியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பணியில இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அந்த வழக்குகளை, அந்த மாணவர்கள் மீது செய்யப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இவற்றை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அனைத்து எங்களுடைய எதிர்கட்சியினுடைய கூட்டணியின் சார்பாக நிச்சயமாக ஒரு பெரிய போராட்டத்தை, அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகத்திலே உள்ளே நுழையக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று கூற விரும்புகிறேன்.
காவல்துறை அழைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து அதை தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்கள் அவருடைய போனே எடுத்து காட்டுறாங்க. அவங்க கூட்டது, அவங்க பேசினது, அவங்க உள்ள போனது எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதாவது பல்கலைக்கழகம் கூறுவது தவறு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் காவல்துறையை அழைத்தது பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான், அவர்கள் தான் அழைத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்.
துணைவேந்தரை மாத்தணும் அப்படி ஏதாச்சும் கோரிக்கை இருக்கா?
முதலிலே அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த யார் இந்த குற்றத்தை செய்தார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது ஒழுங்கு நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய அந்த குழுவிற்கு உண்டான தேர்தலை நடத்தப்பட வேண்டும். அதிலே மாணவர்களையும் சேர்க்க வேண்டும். அதுவும் யூஜியில இருக்கக்கூடிய மாணவர்கள், பிஜியில இருக்கக்கூடிய மாணவர்கள், டாக்டரேட் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்று ஆளுக்கு ஒரு பிரதிநிதி தந்து அவர்கள் அந்த சிறப்பு கூட்டத்தை நடத்தப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த ஆசிரியர்கள் மீது நம்மால் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆகவே அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக இந்த குற்றத்தை செய்தவர்கள் என்று நம்பப்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். அந்த இடத்திலே பணிமாற்றம் செய்ய வேண்டும்.
சார், தீபாவளி பண்டிகை நெருங்கிடுச்சு, இன்னும் ரேஷன்ல இலவச அரிசி வழங்கல, அந்த இலவச தொகுப்பும் தரனாங்க, தரல, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் வந்து முதலமைச்சர் என்ன சொன்னாரு, 10ஆம் தேதி வந்துடும், 10ஆம் தேதி வந்துடும்னு சொல்லியிருந்தாரு. நானும் 10ஆம் தேதி வரையும் பார்த்துருந்தேன். 10 போயிடுச்சு, 11 வந்துடுச்சு. அவர் இந்த மாதம் 10ஆம் தேதி சொன்னாரா அடுத்த மாதம் 10ஆம் தேதி சொன்னாரான்னு தெரியல. அவரை தான் கேட்கணும். நீங்கள் எந்த 10ஆம் தேதி நீங்கள் சொன்னீங்க, ஏன் இன்னும் போடலை அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கேட்டால் தான் அவருக்கு தெரியும். இல்லைன்னா அவர் என்ன நினச்சிப்பாரு, நான் சொல்லிட்டேனே, போட்டுட்டாங்களே, போடலையா இன்னும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நம்ம பார்க்குறோம்.
ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் இடையே ஒரே மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கல, கொலைச்சேரியா மாறி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதாவது அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்த உறுப்பினர் கூறுவது முற்றிலும் உண்மை. நீங்களே நல்லா யோசனை பாருங்க. ரெஸ்டோ பாரை நாங்கள் சொன்னோம், பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல காலேஜுக்கு எதிர்த்தாப்புலாம் திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கேவிகே பக்கத்துலேயும் வெட்டினரி காலேஜுக்கு பக்கத்துலேயும் அந்த ஒரு ரெஸ்டோ பாரை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய தொகுதியில் அவருடைய அனுமதி பெறாமலேயே அவர்கள் திறந்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், முதல்ல அந்த இடத்துக்கு தேவையா? அந்த இடத்துல யார் இருக்கிறாங்க, எதுக்காக அங்கே போய் திறக்கணும்? அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை திறந்தவர் அந்த உள்துறை அமைச்சருக்கு ரொம்ப வேண்டியவர். அதனால்தான் அந்த அறிக்கையை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அந்த சட்டமன்ற உறுப்பினர் கேட்க கூட இல்லை. அது வந்து நியாயமே கிடையாது. அப்ப என்ன சொல்றாரு அவரு, அவருக்கு அமைச்சர் கொடுக்கலன்னு சொல்றாரு. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கேவலப்படுத்துவதுதான் அந்த பிஜேபியினுடைய நடைமுறை. அதுதான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. தாழ்த்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் சரி, அது இந்த இவங்களா இருந்தா சந்திர பிரியங்காவா இருந்தாலும் சரி, சாய் சரவணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க வேலையே தாழ்த்தப்பட்டவர்களை பார்த்தா உதச்சி மெதிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இதுதான் அந்த அடிப்படை. இன்னைக்கு சாய் சரவணன் நடந்தது தான் அடுத்தவங்க வரும்.
அடுத்ததுதான் ராஜவேலுக்கு வரும், அடுத்ததுதான் அந்த இவங்களுக்கு வரும். காரைக்காலில் இருக்கவங்க பார்த்தாச்சு, இன்னும் இருக்கிறது ரெண்டே பேர் தான். அந்த ரெண்டு பேருக்கு எப்ப வேணாலும் நடக்கலாம், எந்த நேரத்திலையும் நடக்கலாம். அதனால இது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான முழுமையான அவர்களை ஒதுக்குகின்ற அரசாங்கம், அதுவும் குறிப்பாக ரங்கசாமி அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதைத்தான் நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். இதுதான் நாங்கள் பல இடத்துல சொன்னோம். இன்னைக்கு ஆளுங்கட்சியை சார்ந்த, அதுவும் குறிப்பாக அமைச்சராக இருந்த ஒருவருக்கு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய உண்மையை சொல்றாருன்னு சொன்னா அதுல 100க்கு 100 உண்மை இருக்குதுன்னு தான் அர்த்தம்.